Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான சம்பவங்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. மாமியார் இறந்து ஐந்து மாதங்கள் ஆகிவிட்டன. என் மாமனார் மிகவும் தனிமையாக இருக்கத் தொடங்கினார். அவர் மிகவும் சோகமாக இருந்தார். எந்த வேலையிலும் அவருக்கு ஆர்வம் இல்லை. சில நாட்களுக்கு பிறகு அவர் என்னை விசித்திரமாக பார்ப்பதை நான் கவனித்தேன். அவரது இந்த நடத்தையால் நான் மிகவும் கலக்கமடைந்தேன். பிறகு ஒரு நாள் நான் என் மாமனாரை மகிழ்வித்தால் வீட்டின் விஷயம் வீட்டிலேயே இருக்கும், யாருக்குமே தெரியாதே என்று நினைத்தேன். அதனால் ஒரு நாள் அவரது அறைக்கு சென்றேன். அவரது அருகில் படுத்து கொண்டேன். அதற்கு பின்பு என்னுடைய மாமனார், என்னுடைய பெயர் ஷிபானி, எனக்கு இருபத்தைந்து வயதாகிறது. என் கணவரின் பெயர் ஆகாஷ். அவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறார். எங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இதுவரை எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. எங்கள் குடும்பத்தில் நானும் என் கணவரும் என் மாமியார் மாமனாரும் இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் எங்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். அனைவரும் ஒருவருக்கொருவர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தோம். ஆனால் திடீரென்று எங்கள் மகிழ்ச்சிக்கு ஒரு தீய கண் பட்டுவிட்டது. உண்மையில் என் மாமியார் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். இதன் காரணமாக எங்கள் வீடு முழுவதும் சோக அலை பரவியது. மாமியாரின் மரணத்திற்கு பிறகு நாங்கள் அனைவரும் உள்ளிருந்து உடைந்து விட்டோம். எங்கள் மேல் துக்கமலை விழுந்தது போல இருந்தது. மாமியாரின் மரணத்திற்கு பிறகு என் மாமனார் மிகவும் சோகமாக இருக்கத் தொடங்கினார். நான் என் மாமனாரை பார்க்கும் போதெல்லாம் அவர் தனியாக உட்கார்ந்திருந்து அழுது கொண்டிருப்பார். மாமியாரை நினைத்து கொண்டிருப்பார். நானும் என் கணவரும் மாமனாரும் மாமனாரின் இந்த நிலைமையை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டோம். மாமியார் உயிருடன் இருந்திருந்தால் மாமனாரின் இந்த நிலை இருந்திருக்காது என்று நாங்கள் நினைத்தோம். நானும் ஆகாசும் அவரை பலமுறை சமாதானப்படுத்தினோம். இப்படி செய்யாதீர்கள், நீங்கள் வீட்டின் தலைவர், நீங்கள் உடைந்து விட்டால் பிறகு எங்களுக்கு என்னவாகும்? நாங்கள் சமாதானப்படுத்திய சில காலம் வரை அவர் நன்றாக இருந்தார். ஆனால் தனியாக இருக்கும்போது அவர் மீண்டும் அதேபோல் ஆகிவிடுவார். இப்படியே ஆறு மாதங்கள் கடந்துவிட்டன. ஆனால் மாமனார் தன் மனைவியை மறப்பது மிகவும் கடினமாக இருந்தது. பிறகு சில காலம் மாமனாரை எங்கள் கொல்கத்தாவில் உள்ள மைத்துனி வீட்டிற்கு அனுப்பி வைத்தோம்.
டாக்டர்ஸ் எப்போதும் கூறுவது என்னவென்றால், நாம் சம்பவ இடத்திலிருந்து விலகிச் சென்றால் நடந்த சம்பவத்தை சில வினாடிகளுக்கு மறந்து விடுவோம். என் மாமனார் சுமார் இரண்டு மாதங்கள் கொல்கத்தாவில் இருந்தார். ஆனால் அவர் திரும்பி வந்தபோது அவரிடம் எந்த மாற்றமும் தெரியவில்லை. ஆனால் அவரது நடத்தையில் ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தேன். நான் கவனித்தது என்னவென்றால், அவர் என் உடலை அடிக்கடி உற்று பார்த்தார் அல்லது சில சமயங்களில் என்னை தொடவும் முயற்சி செய்தார். அவரது இந்த செயல் எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஏனென்றால் இதற்கு முன்பு அவர் என்னிடம் அப்படி நடந்து கொண்டதே இல்லை. என் கணவருக்கு போன் செய்து எல்லாவற்றையும் சொல்ல என் மனம் துடித்தது. ஆனால் என் கணவர் என் பேச்சை கேட்கவில்லை. நான் என்ன செய்வேன் என்று நினைத்தேன். இது என் மாயை மாயா மாயையாக கூட இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் ஒரு நாள் எல்லையை மீறிவிட்டது. என் மாமனார் அப்படி ஏதோ ஒன்று செய்தார். என் காலடியில் இருந்த நிலமே நழுவி விட்டது. அவர் இப்படி எதையாவது செய்ய முடியும் என்று நான் நம்பவே இல்லை. நான் குளியலறைக்கு செல்லும் போது என் மாமனார் ஏற்கனவே அங்கே இருந்தார். நான் சிறிது நேரம் அங்கேயே நின்றேன். அவர் சிறிய நேரத்தில் வெளியே வந்து விடுவார் என்று நினைத்தேன். அதனால்தான் இங்கேயே நின்றேன். ஆனால் இது என்ன, உள்ளிருந்து வித்தியாசமான சத்தங்கள் வந்தன. இவ்வளவு நேரம் மாமனார் குளியலறையில் என்ன செய்கிறார் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். அவரை அழைக்கவும் முயன்றேன். ஆனால் அவர் கேட்கவில்லை போல. பிறகு அவர் எப்போது வேண்டுமானாலும் வெளியே வரலாம் என்று நினைத்தவுடன் நான் என் அறைக்கு வந்துவிட்டேன். முதலில் என் மனதில் வந்தது, என் கணவரிடம் இந்த விஷயத்தை சொல்லலாமா என்று தோன்றியது. ஆனால் அவர் என் பேச்சை நம்பவில்லை என்றால் நான் என்ன செய்வேன் என்று மீண்டும் என் மனதில் தோன்றியது. இதை நினைத்து கொண்டே இரவு முழுவதும் விழித்திருந்தேன். எனக்கு தூக்கமே வரவில்லை. நான் உள்ளுக்குள் மிகவும் கவலையாக இருந்தேன். ஏனென்றால் இத்தனை நாட்களாக நடந்து கொண்டிருப்பது மிகவும் விசித்திரமாக இருந்தது. என் கணவர் என்னுடன் நெருக்கமாக இருக்க விரும்பினார். ஆனால் இன்று எனக்கு மனநிலை சரியில்லை என்று கூறி அவருக்கு புறமுதுகு காட்டி படுத்து கொண்டேன். என் இரவு முழுவதும் விழித்தபடியே கழிந்தது. அடுத்த நாள் என் கணவர் ஒரு வேலைக்காக நகரத்திற்கு வெளியே செல்ல வேண்டியிருந்தது. அவர் ஐந்து நாட்களுக்கு ஒரு கூட்டத்திற்கு செல்ல நேர்ந்தது. நான் அவருடைய பையை எடுத்து வைத்து மதிய உணவையும் தயார் செய்துவிட்டேன். சிறிது நேரம் கழித்து என் கணவர் தன் வேலைக்காக புறப்பட்டார்.
இப்போது வீட்டில் நானும் மாமனாரும் தனியாக இருந்தோம். நான் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தேன். என் ஒவ்வொரு நொடியும் யுகங்கள் போல கடந்து சென்றது. நாள் முழுவதும் நான் வீட்டு வேலைகளை முடித்து என் அறைக்கு வந்தேன். முந்தைய இரவு தூக்கமின்மை காரணமாக இப்போது தூக்கம் என்னை சூழ்ந்து கொண்டது. தூக்கத்தால் என் கண்கள் தானாகவே மூடிக்கொண்டன. மாலை நாலு மணி ஆகிவிட்டிருந்தது. என் கண்கள் எப்போது மூடிக்கொண்டன, நான் ஆழமான தூக்கத்திற்கு சென்றேன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் வழக்கமாக சேலை அணிவேன். ஆனால் சில நாட்களாக அதிக வெப்பம் காரணமாக நைட்டி அணிந்திருந்தேன். என் உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்திருந்தது. நான் என் அறைக்கு வந்து மின்விசிறியின் கீழ் படுத்திருந்தேன். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து யாரோ என்னை விசித்திரமாக தொடுவது போல் உணர்ந்தேன். முதலில் நான் கனவு காண்கிறேன், கனவில் நான் என்று நான் என் கணவருடன் இருக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் நான் திடீரென்று பதற்றத்துடன் எழுந்து என் ஆடைகளை சரி செய்ய தொடங்கினேன். என் மாமனார் என் அருகில் இருப்பதை கண்டேன். அவரை அவரை பார்த்து நானும் அதிர்ச்சி அடைந்தேன். நான் அவரிடம், என்ன மாமா, உங்களுக்கு என்னிடம் ஏதாவது வேலை இருந்ததா என்று கேட்டேன். மாமனாரும், மருமகளே, எனக்கு டீ குடிக்க வேண்டும் போல இருந்தது. நான் உன்னை பல முறை அழைத்தேன், ஆனால் நீ கேட்கவில்லை போல. அதனால்தான் நான் ஒரு அறைக்கு வந்துவிட்டேன். நீ இங்கு நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். தூங்கிக் கொண்டிருக்கும் மருமகளை ஏன் எழுப்ப வேண்டும்? நானே டீ போட்டு குடித்து குடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஆனால் அதற்குள் நீ விழித்து விட்டாய் என்று விளக்கத்தை சொன்னார். உடனே நான் படுக்கையிலிருந்து கீழே குதித்தேன். என் இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. மாமா, நீங்கள் உங்கள் அறைக்கு செல்லுங்கள், நான் அங்கே டீ கொண்டு வருகிறேன் என்று சொன்னேன். பிறகு அவர் தன் அறைக்கு சென்று விட்டார். சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு நான் ஒரு டீ கப்புடன் அவரது அறைக்கு சென்றேன். நான் அவரது அறைக்குள் சென்று பார்த்தபோது மாமனார் தன் அறையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். நானும், என்ன மாமா, ஏன் அழுகிறீர்கள்? ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நான் உடனே மருத்துவருக்கு போன் செய்கிறேன் என்று கேட்டேன். அதற்கு அவர், இல்லை மருமகளே, அப்படி ஒன்றும் இல்லை. இன்று உன் மாமியாரின் ஞாபகம் அதிகமாக வருகிறது. இன்று அவளின் பிரிவு எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது.
அவள் போனதிலிருந்து என்னால் யாரிடம் என் மனதின் பேச்சுகளை சொல்வது என்று புரியவில்லை. நானும் ஒரு மனிதன்தான். எனக்கும் சில ஆசைகள் இருக்கின்றன. என் மனதின் அத்தனை விஷயங்களையும் யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன். நான் குழந்தை இல்லை. அதனால் அவரது சைகைகளை என் புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அவர் எதை பற்றி பேசுகிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இருந்தாலும் அவரிடம் சென்று, மாமா, கவலைப்படாதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும். உங்களுக்கு ஏதாவது பேச வேண்டும் என்றால் என்னிடம் பேசுங்கள் என்று சொன்னேன். நான் இதை சொன்னதும் தாமதம்தான். அவர் என்னை கட்டிப்பிடித்து அழத் தொடங்கினார். எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. என் மனதில் பலவிதமான எண்ணங்கள் வந்தன. ஆனாலும் அவர் எனக்கு மிகுந்த இரக்கம் வந்தது அவர் மீது. மாமனாருக்கு இவ்வளவு வயதாகிவிட்டது. நாம் அவருக்கு மறுமணம் செய்து வைக்க முடியாது. அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தாலும் சமூகத்தில் நாம் முகம் காட்ட முடியாமல் போய்விடுவோம். சமூகத்தால் புறக்கணிக்கப்படுவோம். இதைவிட இந்த பிரச்சனைக்கு வீட்டிலேயே தீர்வு காண்பதுதான் சிறந்தது. ஒரு முறை என் மனதில் தோன்றியது, நானே மாமனாரை மகிழ்வித்தால் யாருக்கும் தெரியாது, வீட்டின் விஷயம் வீட்டிலேயே இருக்கும் என்று. நான் என் மனதை கல்லாக்கி கொண்டு அவரது விருப்பத்தை மனதிற்குள் ஏற்றுக்கொண்டேன். பிறகு நான் அவரை குளிக்கச் சொன்னேன். அவரது துணிகளை எடுத்து அவரிடம் கொடுத்தேன். சிறிது நேரம் கழித்து அவர் குளித்துவிட்டு திரும்பி வந்தார். அவர் ஒரு பனியன் அணிந்து கீழே வேஷ்டி வேஷ்டி போல ஒரு துண்டை கட்டி கொண்டார். அவர் என்னை லேசாக புன்னகை பார்த்தார். நானும் அவரது இந்த செயலால் லேசாக புன்னகைத்தேன். அடுத்த நாள் காலை அவருக்கு டீ கொடுக்க அவர் அறைக்கு சென்றபோது அவர் ஒரு துண்டை சுற்றி கொண்டு தூங்கிவிட்டார். நான் கதவை லேசாக தள்ளினேன். கதவு ஏற்கனவே திறந்திருந்தது. மாமனார் பனியன் அணிந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவரது இந்த செயலால் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. ஆனால் நான் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. டீ கொடுத்துவிட்டு சமையலறைக்கு திரும்பினேன். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து அவர் சமையலறைக்கு வந்து என்னிடம், மருமகளே, கொஞ்சம் எண்ணெயை சூடாக்கி என் அறைக்கு கொண்டு வா, என் தலைக்கும் உடலுக்கும் மசாஜ் செய் என்றார். இந்த முறை அவரது தவறான எண்ணம் எனக்கு முன்பே தெரிந்துவிட்டது. ஆனால் என்னிடம் எந்த ஆதாரமும் இல்லை. சிறிது நேரம் கழித்து நான் ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை சூடாக்கி அவரது அறைக்கு கொண்டு சென்று அவரிடம், மாமா, இந்த எண்ணெயை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்களே பூசிக்கொள்ளுங்கள். எனக்கு இன்று நிறைய வேலை இருக்கிறது, நிறைய துணிகளையும் துவைக்க வேண்டும் என்றேன்.
அவர், மருமகளே, தலையில் நானே பூசிக்கொள்வேன், ஆனால் என் கை முதுகுக்கு போகாது, அதனால் நீயே முதுகுக்கு மசாஜ் செய் என்றார். இதை சொல்லிவிட்டு அவர் தன் படுக்கையில் குப்புற படுத்துக் கொண்டார். அவர் மீது எனக்கு அன்றைய காலை முதல் மிகவும் கோபம் வந்தது. ஆனாலும் நான் அவரது முதுகுக்கு மசாஜ் செய்ய தொடங்கினேன். சுமார் பத்து நிமிடங்களுக்கு பிறகு அவர் ஒரு பக்கமாக திரும்பி, மருமகளே, உன் கைகள் ஏற்கனவே அழுக்காகிவிட்டதால் வயிற்றிற்கும் கொஞ்சம் மசாஜ் செய் என்றார். நான் விரும்பாமலேயே அவரது ஒவ்வொரு வார்த்தையையும் ஏற்றுக்கொண்டே போனேன். என் இரு கைகளாலும் அவருக்கு மசாஜ் செய்தேன். மாமியார் இன்று உயிருடன் இருந்திருந்தால் நான் இதையெல்லாம் செய்ய வேண்டியதில்லை என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இந்த ஐந்து நாட்களில் ஆகாஷ் இல்லாமல் நான் இவ்வளவு மோசமாக இருக்கிறேன். அப்படியென்றால் மாமனார் மாமியார் இல்லாமல் எப்படி இருப்பார் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் இந்த எண்ணத்தில் மூழ்கி எல்லாவற்றையும் அங்கேயே விட்டுவிட்டு உள்ளே ஓடி வந்தேன். சிறிது நேரம் கழித்து மாமனாரும் என் அறைக்கு வந்து, என்ன மருமகளே, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏன் இங்கு வந்தாய்? ஆகாஷ் ஞாபகம் வருகிறதா? அவன் இல்லாமல் உன் மனம் கஷ்டப்படுகிறதா? உனக்கு என்ன பிரச்சனை என்று சொல். உனக்கு எதுவும் குறைபட்டாலும் நான் அதை உடனடியாக பூர்த்தி செய்வேன். நான் உன்னை என் மகளாகவே கருதுகிறேன். என் மகள்களைப் போலவே உன்னையும் நேசிக்கிறேன். நீ எந்த வகையிலும் வருத்தப்படுவதை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன். நீயும் என் அன்பான மகள்தான் என்றார். நான் அவரது கால்களில் விழுந்தேன். நானும், மாமா, நான் உங்களை மிகவும் தவறாக புரிந்து கொண்டேன். என்னை மன்னியுங்கள். இத்தனை நாட்களாக நீங்கள் என் மீது தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறீர்கள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அதனால்தான் நான் உங்களிடமிருந்து விலகி இருந்தேன். ஆனால் இப்போது எனக்கு புரிந்தது. ஆகாஷ் சென்று ஐந்து நாட்களே ஆகிறது. நான் அவர் இல்லாமல் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன். மாமியார் இறந்து எவ்வளவு காலம் ஆகிவிட்டது. நான் உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால் என்னை மன்னியுங்கள். இனி நான் உங்களை எல்லா வகையிலையும் கவனித்துக் கொள்வேன். உங்கள் மகளாகவும் இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.